ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் குழம்பும் அதுக்கு சைடிஷாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நம்ம வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிறோம். அதை நல்லா கழுவிட்டு இது சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இந்த மசாலா நம்ம போட்டு ஊற வைக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, கொஞ்சம் போல் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஒயிட் எக்குங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. ரெஸ்ட் விட்டுறலாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு வரமிளகா, கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மல்லி சீடு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கசகசா இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க ஆயில்லையே. நான் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா நச்சுட்டு போட்டிருக்கேன், நச்சுன்னு. அதே போல் நீங்களும் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி, டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு தக்காளி தாங்க சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த மசாலா அரைக்கும்போது. கொஞ்சமாக கலருக்கு வேண்டி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது ஆயிலே நம்ம பரட்டும் போது கலர் சூப்பராக கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதை ரெஸ்ட் விட்டு எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா, சின்னதாக ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன், பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா போட்டிருக்கேங்க. நான் பிரியாணிக்காக எடுத்து வச்சுருந்தேன் சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருந்தேன், அதை தாங்க சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. பார்த்திங்கன்னா இது கூடயும் நான் பிரியாணி மசாலா தான் லைட்டாக வீட்டில் அரைச்சதை அது கூட போட்டு அந்த கறியில் போட்டு பரட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இது கூடவே மெயினாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. அதுதான் செம்மையாக இருக்கும் இந்த குழம்புக்கு, சூப்பராகவும் இருக்கும். அந்த நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாவை அரைச்சி பேஸ்ட்டாக போட்டுட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக நாட்டுக்கோழி மசாலா தாங்க அதில் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதோட டேஸ்ட் வந்து நாட்டுக்கோழி மஸ் நாட்டுக்கோழியோட நம்ம எப்படி குழம்பு வைக்கிறோமோ அதோட டேஸ்ட் அப்படியே கிடைக்குங்க. ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு எப்போ சிக்கனில் எத்தனை பேர் போட்டிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா அரை வேக்காடு வெந்துருச்சு, சூப்பராக இருக்குல்ல. இந்த தண்ணி அளவு வச்சிட்டிங்கன்னா நம்ம எடுக்கும்போது சூப்பராக இருக்கும். நம்ம அங்கே ரெஸ்ட்டு விட்டு எடுத்து வச்சுருந்த சிக்கனை போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போது செம்மையாக இருக்குங்க. ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கனாவே தெரியும் கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் கலருக்கெலாம் எதுவுமே சேர்க்கவே இல்லைங்க, சூப்பராக இருக்கும். கூடவே கருவேப்பிலை சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்கவே, டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த சைடில் குழம்பு ரெடி ஆகிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எம்மியாக இருக்குல்ல, சாப்பிடலாம் போல் இருக்குல்ல. அதாங்க நம்ம குழம்பு சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். காரம்லாம் இருக்காதுங்க, செம்மையாக இருக்கும். இது மாதிரி யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கனாலே தெரியுது, இதுக்கு வந்து நம்ம சா சுட சுட சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை, உப்புமா கூட போட்டு சாப்பிட்லாங்க, செம்மையாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.